பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் இருபது. உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வைத்த பக்தியானது உத்தரிக்கிற ஸ்தலத்தில் நமக்கு எந்த வகையில் உதவும் என்று தியானிப்போம். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருந்து அவர்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறது சர்வேசுரனுக்கு உகந்த புண்ணியம் என்றும், நமது பேரில் சுமந்த பெரிய கடன் என்றும், நமக்கு வெகு பிரயோஜனத்தை தரும் பக்தி என்றும் தெளிவாய் காண்பித்துவிட்டோம். முன் விவரித்த நியாயங்களை நன்றாய் ஆராய்ந்து உற்று பார்ப்பீர்களேயானால் அந்த சுகிருத பக்தியானது உங்களிடத்திலே மென்மேலும் வளரும் என்று நம்பியிருக்கிறோம். ஆயினும் இவ்விஷயத்தில் பசாசினுடைய சோதனையினாலேயும் பதிதர் முதலான துர்ச்சொன்னினுடைய பொல்லாத புத்தினாலேயும் சில பேர்களுடைய மனம் தத்தளித்து அது என்னமோவென்று அசட்டையாயிருக்கிறார்கள் என்று அறிவோம். இப்பேற்பட்டவர்கள் நாம் இப்போது சொல்லப் போகிறதை கவனமாய்க் கேட்டு சரியாய் ஆராய்ந்து யோசனை பண்ண கடவார்களாக. சத்திய சொரூபியாயிருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி தமது திருவாய் மலர்ந்து கூடியிருந்த திரளான ஜனங்களுக்கு திருவுளம் பற்றின பரம வாக்கியமாவது: கொடுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கவும் குலுக்கவும் பட்டு சரிந்து விழும் நல்லளவை உங்கள் மடியிலே போடுவார்கள். ஏனெனில் எந்த அளவை கொண்டு அளந்திருப்பீர்களோ அதை கொண்டுதானே உங்களுக்கும் அளக்கப்படும் என்றார். ஆண்டவர் திருவுளம் பற்றின இந்த வாக்கியத்தை கவனித்து தியானிக்க வேணும். அது எப்படியென்றால், ஏறக்குறைய எல்லா மனுஷரும் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்குப் போவார்கள் என்றும், அதில் அகோர வேதனைகளை அனுபவிப்பார்கள் என்றும், அதில் நீண்ட காலமாய் கிடப்பார்கள் என்றும் முன் சொன்ன நியாயங்களினால் உச்சி பகலினும் தெளிவாய் விளங்கியிருக்குமே. அது இப்படி இருக்க, விவேகமுள்ள மனுஷன் தனக்கு இப்படி சம்பவிக்கும் என்று அறிந்து என்ன செய்ய வேண்டுமென்றால், தான் இவ்வுலகத்தில் ஜீவிக்கும் போது மறு உலகத்தில் தனக்கு நேரிடப் போகிற நிர்பாக்கியத்தை விலக்கவாவது, அதனுடைய கடினத்தை தணிக்கவாவது, அதனுடைய காலத்தை குறைக்கவாவது தகுந்த வழிபாடுகளை தேடிக்கொள்வான் அல்லவா? ஏற்கனவே பிச்சை கொடுத்து ஜப தியானம் பண்ணி தபசு செய்து மற்ற நற்கிரியைகளை செலுத்தி இவைகளுடைய பேறு பலனை தனக்கு முன் ஒரு பொக்கிஷத்தை அனுப்பினார் போல மறு உலகத்துக்கு அனுப்புவான். ஆயினும் அவன் தேவ நீதிக்கு செலுத்த வேண்டிய பரிகார கடன் கனத்த கடனாகையால் அவன் தனக்கு செய்ததெல்லாம் போதாமல் மிகவும் குறைச்சலாய் இருக்கும் என்கிறதற்கு சந்தேகமில்லை. இதற்கு என்னத்தை செய்ய வேண்டியதாய் இருக்கும் என்றால், எந்த அளவை கொண்டு அளந்திருப்பீர்களோ அந்த அளவையைக் கொண்டுதான் உங்களுக்கு அளக்கப்படும் என்றார் சுவாமி திருவுளம் பற்றினார்.
இதற்கு அர்த்தமேதெனில், நீங்கள் உயிரோடு இருக்கும்போது உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்களுக்கு எந்த அளவை கொண்டு உதவ பிரயாசப்பட்டிருப்பீர்களோ அந்த அளவையை கொண்டுதான் சர்வேஸ்வரன் உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பதும் அல்லாமல், நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வருத்தப்படும் போது அந்த அளவையை கொண்டுதானே மற்றவர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவார்கள் என்று அர்த்தமாயிருக்கிறதாக வேத சாஸ்திரிகள் நிச்சயித்து சொல்லுகிறார்கள். உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து அதிகமாய் செய்ய வேணும் என்கிற ஆசையினாலே அதிக ஜபதப தானங்களை நடப்பித்து அதிக பேரு பலன்களை சம்பாதித்து அநேக முறை திவ்ய பூசைகளை பண்ணிவித்து வந்திருப்பீர்களேயானால், நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும்போது அப்படித்தான் உங்களை குறித்தும் செய்யப்படும். அதிகமாய் கொடுக்கிறவனுக்கு அதிகமாய் கொடுக்கப்படும், குறைச்சலாய் கொடுக்கிறவனுக்கு குறைச்சலாய் கொடுக்கப்படும் என்பது வேத வாக்கியமாம். இப்போது சொன்னதெல்லாம் வேத வாக்கியங்களுக்கும் உள்ள நியாயத்திற்கும் ஒத்ததாக இருக்கிறதாக தோன்றுகிறதுமல்லாமல் எண்ணிறந்த புதுமைகளினாலும் சரித்திரங்களினாலும் அது மெய்யென்று நிரூபிக்கப்பட்டதாகும். இரக்கமற்றவன் பேரில் இரக்கமற்ற தீர்வு வரும் என்று அர்ச்சிய சிஷ்ட யாக்கப்பர் எழுதி வைத்தார். மேலும் சேசு கிறிஸ்துநாதர் ஒவ்வொருவனும் பிறர் பேரில் இரக்கமாயிருந்து அவர்களுடைய குற்றங்களை பொறுத்து கொள்ள வேணும் என்று ஒரு உவமையினால் காண்பித்த பிற்பாடு, இரக்கமில்லாதவனை அவனுடைய எஜமான் கோபித்து கடனெல்லாம் செலுத்த மட்டும் உபாதைப்படுத்துகிறவர்களிடத்தில் அவனை கையளித்தான். உன்னில் ஒருவன் தன் சகோதரனை முழு மனதோடே மன்னிக்காவிட்டால் அப்படியே என் பரம பிதாவானவர் அவனுக்கு செய்வார் என்று திருவுளம் பற்றினார். இதோ, இரக்கமற்றவனுக்கு இரக்கமற்ற தீர்வு வரும் என்றும், இரக்கமில்லாதவன் தன் கடன் எல்லாவற்றையும் செலுத்தும் மட்டும் உபாதிக்கப்படுவான் என்றும் சேசு கிறிஸ்துநாதரும் அவருடைய அப்போஸ்தலருமான அர்ச்சிய சிஷ்ட யாக்கப்பரும் சொல்லுகிறார்கள். இரக்கமில்லாதவன் எவன் என்றால் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமில்லாதவன்தான். பிள்ளைகள் தங்கள் தாய் தகப்பன்மாரையும், தாய் தகப்பன்மார் தங்கள் பிள்ளைகளையும், புருஷன் தன் பெஞ்சாடியையும், பெஞ்சாடி தன் புருஷனையும், சிநேகிதர் தங்கள் சிநேகிதரையும், பந்து தங்கள் பந்து ஜனங்களையும் மறந்து அவர்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் கொடிய வேதனைகளில் ஆறுதலுமின்றி உதவியுமின்றி அகோரமாய் உபாதிக்கப்படுகிறதை அறிந்தும் அவர்களை கை நெகிழ்ந்து ஒரு உதவியும் செய்யாவிட்டால் இவர்கள்தான் இரக்கமற்றவர்கள். இவர்களுக்குத்தான் இரக்கமற்ற தீர்வு கிடைக்கும். இவர்கள்தான் தங்களுடைய கடன் எல்லாம் தீரும் மட்டும் அந்த பயங்கரமான சிறைச்சாலையில் உபாதிக்கப்படுவார்கள். மெய்யாகவே மெய்யாகவே நாம் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் அவதியை குறைக்கவும் அமர்த்தவும் என்னத்தை செய்திருப்போமோ அப்படித்தான் நமக்கும் செய்யப்படும். அந்த ஆத்துமாக்களின் பேரில் நமக்கு இரக்கம் இல்லாதிருந்தால் நாம் உத்தரிக்கும் போது ஒருவரும் நமக்கு இரங்க மாட்டார்கள் என்பது தப்பாத சத்தியமாம்.
செத்தவர்களுக்கு நீங்கள் எப்படி கிருபை செய்தீர்களோ அப்படித்தான் சர்வேஸ்வரன் உங்களுக்கு கிருபை செய்ய கடவாராக என்று ரூத் என்ற வேத புஸ்தகத்தின் முதல் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் போர் சண்டையில் செத்த சவுல் ராஜாவையும் அவனுடைய மகனான யோனத்திஸ் என்பவனையும் ஷாபேஸ் கலாதே என்ற ஊரார் நல்லடக்கம் பண்ணினதை தாவீது ராஜா அறிந்து அவர்களை வாழ்த்தினதும் அல்லாமல் அதற்காக உங்களுக்கு சர்வேஸ்வரன் கிருபை செய்வார் என்று சொல்லி அனுப்பினார். செத்தவர்களை அடக்கம் பண்ணுகிறது நல்லதாயினும் அவர்களுடைய ஆத்துமாவுக்கு இறங்கி நல்ல இடமாகிய மோட்சத்துக்கு அவர்களை சேர்ப்பது அதிக நல்லது என்பதில் சந்தேகப்படுவாருண்டோ? ஆதனாலே மனுஷனானவன் எப்படி அந்த ஆத்துமாக்களுக்கு கிருபை காண்பித்திருப்பானோ அப்படித்தான் அவனுக்கும் கிருபை காண்பிக்கப்படும். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவன் பாக்கியவான். ஏனெனில் அவன் அந்த ஆத்துமாக்களுக்கு கிருபை செய்தாற் போல அவனும் கிருபை அடைவான். உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு கிருபை செய்யாதிருந்தாற் போல அவனும் கிருபை அடையப் போவதில்லை. தேவ நீதிக்கு அவன் செலுத்த வேண்டிய கடனெல்லாம் தீரும் அளவும் அவன் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே கிடப்பான் என்பது தப்பாது. கிறிஸ்துவர்களே, இதெல்லாவற்றையும் நீங்கள் கேட்ட பின் உங்களுக்கு உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வெகு இரக்கமும் பக்தியும் உண்டாகும் என்று நினைத்திருக்கிறோம். அந்த ஆத்துமாக்களுக்கு ஏராளமான உதவி சகாயம் பண்ணுகிறது நமக்கு பெரும் ஆதாயம்தான். அது எப்படி என்றால், நாம் ஆத்துமாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறதெல்லாம் நமக்கே பேறு பலனாக திரும்பி வருகிறது. மல்லாமல் சாவுக்கு பின்னாடி ஒன்றுக்கு நூறாக நமக்கு கொடுக்கப்படும் என்று அர்ச்சியசிஷ்ட அமிர்தநாதர் திருவுளம் பற்றினார். இது இப்படி இருக்க, உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிறது எல்லாவற்றிலும் வெகு பிரயோஜனம் உள்ளதென்று கண்டறிந்து முன்னும் பின்னும் யோசனை பண்ணாமல் உங்களாலே கூடுமான யாவற்றையும் அவர்களுக்கு செய்ய வேணும் என்று தீர்மானிக்க கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயர் ஜெபம். சேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஜெபிப்போமாக. மரித்தவர்களுடைய ஆத்துமங்களுக்கு நித்திய ஜீவியத்தை தருகிறவரும் அவர்களுடைய சரீரங்களை உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிற சர்வேசுரா, பாவிகளுடைய மன்றாட்டுக்களுக்கு இரங்க சித்தமாயிருக்கிறீரே. மரித்த ஸ்திரீ பூமான்களுடைய ஆத்துமங்களை குறித்து பாவிகளாகிய நாங்கள் பொழிகிற ஜெபங்களையும் சிந்துகிற காணிக்கைகளையும் மகா கிருபையோடு பார்த்தருளும். அந்த ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற வேதனைகளிலிருந்து மீட்கப்பட்டு மோட்சத்தின் மங்காத மகிமையை தரித்து பேரின்ப வெள்ளத்தில் அமிழ்ந்து உம்மிடத்தில் என்றென்றைக்கும் வாழ வரும்படிக்கு செய்ய வேணுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது, ஒரு வியாதியஸ்தனை சந்தித்து அவனுக்கு ஆறுதலான வார்த்தை சொல்லி அந்த புண்ணியத்தை உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஒப்புக் கொடுக்கிறது.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. முத்து லித்வினம்மாள் எல்லா புண்ணியங்களுக்கும் தெளிந்த கண்ணாடியாயிருந்தாலும் அவளிடத்திலே உண்டான பொறுமை என்கிற புண்ணியம் அதிகமாய் துலங்கும்படியாய் சர்வேஸ்வரன் அவளுக்கு கடின வியாதியை அனுப்பினார். மேலும் அவள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வெகு பக்தியுள்ளவளாய் இருந்ததினாலே அந்த ஆத்துமாக்கள் எவ்வளவு வேதனை அனுபவிக்கிறார்கள் என்று சர்வேஸ்வரன் அவளுக்கு பலமுறை காண்பித்தார். அதைக் கண்டு முத்து லித்வினம்மாள் பல வியாதிகளினாலேயும் பல ரணங்களினாலேயும் தனக்கு வந்த வருத்தம் எல்லாவற்றையும் அந்த ஆத்துமங்களுக்கு ஆறுதலாக ஒப்புக் கொடுத்தாள். ஆண்டவருடைய சந்நிதியிலே அவளுடைய இரு கண்களிலிருந்து இரத்தம் சொரியும் மட்டும் கண்ணீர் சிந்தி அந்த ஆத்துமங்களுக்காக வேண்டிக் கொள்ளுவாள். அதற்கு மேற்பட்டு கடின தவத்தின் கிரியைகளை செய்தாள். இதெல்லாவற்றையும் செய்து கொண்டு வந்ததால் உத்தரிக்கிற ஸ்தலத்தினின்று எண்ணிக்கையில்லாத ஆத்துமாக்களை மீட்டு மோட்சத்துக்குப் போக பண்ணினாள் என்று அவளுடைய சரித்திரத்திலே எழுதியிருக்கிறது. அவள் இதெல்லாம் செய்திருக்கையில் அவளுடைய தாயானவள் இறந்து போனாள். அவளுடைய ஆத்துமத்துக்காக முத்து லித்வினம்மாள்தான் அந்நாள் மட்டும் அனுபவித்த இருத்தம் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுத்ததும் அல்லாமல் அந்த ஆத்துமத்துக்கு தர்மம் செய்ய தன் வீட்டிலே இருந்த தட்டுமுட்டுக்களை விற்றுக் கொடுத்தாள். அவள் சாகிறபோது அவளாலே மீட்டிரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் அவளுக்கு வெகு ஆறுதலை அளித்து அவளை மோட்ச பேரின்பத்துக்கு கூட்டிக் கொண்டு போனார்களாம். பிரெஞ்சு இராச்சியத்திலே ஆர்சன் என்னும் சிற்றூரிலே ஒரு குருசுவாமியார் சகல புண்ணியங்களையும் பண்ணி அநேக அற்புதங்களையும் செய்த பிற்பாடு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போதாம் ஆண்டில் அர்ச்சிய சிஷ்டவராக மரித்தார். அவரும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் இடைவிடாத பக்தியை வைத்து அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ண எப்போதும் விரும்புவார். அவர் செய்கிற அருமையான கிருத்தியங்களையும் படுகிற பல வருத்தங்களையும் செய்யும் தவக்கிரியைகளையும் மூன்று பங்காய் பிரித்து தம்முடைய பாவங்களுக்காக ஒரு பங்கும், பாவிகளுடைய பாவங்களுக்காக ஒரு பங்கும், உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஒரு பங்கும் வைத்துக் கொண்டு வருவார். பாவிகள் மனந்திரும்பும்படிக்கு பகலிலே வருத்தப்படவும், உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் ஈடேறும்படிக்கு இராத்திரியிலே வருத்தப்படவும் சர்வேஸ்வரனிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்படித்தான் தேவ சித்தத்தினாலே சம்பவித்தது. இராத்திரிதோறும் காய்ச்சலோடே வெந்து இருமலினால் அவஸ்தைப்பட்டு பசாசினாலே அடிபட்டு ஒரு மணி நேரமாவது நல்ல நித்திரை செய்யாமல் சொல்லிலடங்காத வருத்தங்களை அனுபவித்துக் கொண்டு வந்தார். அவர் அப்படி செய்து வருகையில் அவர் மனம் திரும்பின பாவிகள் எத்தனை என்றும் மீட்டிரட்சித்த பாவிகள் எத்தனை என்றும் சொல்லி முடியாது. கிறிஸ்தவர்களே, இப்போது சொன்ன இரண்டு புண்ணியாத்துமாக்கள் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து செய்ததைக் கண்டு அதிசயப்பட வேண்டியது மட்டுமல்லாமல் அந்த ஆத்துமாக்களுக்கு நீங்களும் அதிகமாய் செய்ய வேண்டுமென்று அறிய கடவீர்களாக. மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம்.
தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.